Welcome to RJ Homemaker. ரொம்ப நாளாக வீடியோ போட முடியல. ரீசன் என்னென்னா, ஃபஸ்ட்டு பேபிக்கு அப்புறம் 8 இயர்ஸ்க்கு அப்புறமா ரெண்டாவது குழந்த மார்ச் 1 எங்களுக்கு பையன் பிறந்திருக்கான். இந்த வீடியோவில் அவனோட பேர் வைக்கிற ஃபங்க்ஷனோட சில ஃபோட்டோஸ், வீடியோஸ் அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் இது எங்களுக்கு. என் பொண்ணு நிரஞ்சனாக்கு எங்களை விட ரொம்ப ரொம்ப ஹாப்பி. 16வது நாளே பேர் வைக்கணும்னு ஃபஸ்ட்டு யோசிச்சிருந்தோம். அப்புறம் எனக்கு சி செக்ஷனால் கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம் ஆச்சு. ஸோ அதனால் 22வது நாள் போஸ்ட்போன் பண்ணிவிட்டு பேர் வச்சிட்டோம். மார்னிங்கே ஐயர் வந்து ஹோமம்லாம் பண்ணி பேர் வச்சாச்சு. அவனோட பர்த் ஸ்டாருக்கு 6ல் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜோசியர் சொல்லியிருந்தார். அப்படி வச்சா நல்லாயிருக்குன்ற மாதிரி. அதனால் ருத்விக் மேகன் அப்படின்னு பேர் வச்சுருக்கோம். ருத்விக் சிவனோட பேர், மேகன் எங்கள் குலதெய்வம் சாஸ்தாவோட பேர்.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணுவ ஸ்வாஹா ஸ்வாஹா. திரிமுகம் யாவே சுந்தி விஸ்வதனம் உருவாந்திராய முச்சமிம ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஐயர் வந்து தர்ப புல் அதை வந்து எரித்து அந்த சாம்பலில் வந்து குழந்தைக்கு பொட்டு வச்சோன்னா திருஷ்டி இருக்காது, குழந்தைக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தார்.
வச்சுக்கோங்க, ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க.
நெய் போட்டு
நெய்யை போட்டு, நெய் போட்டால் பாப்பாவுக்கு ஒத்துக்கிடுமான்னு பாருங்கள். நம்ம நெய்யை கலக்கி லேஸ் லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு டப்பாவில் அப்பப்போ கலக்கி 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 இந்த விரலால் எங்கெங்கே வைக்கணுமோ பாப்பாவுக்கு வச்சுக்கலாம். நான் நிறைய இதுதான் சொல்லுவேன், கெமிக்கல் மையை வைக்கக்கூடாது, இதுதான் வைக்கணும்.
இந்த சவ்வரிசி போட்டு என்ன?
நீங்களே வச்சுட்டு போகலாம் டெய்லி. திருஷ்டி தான், திருஷ்டிக்கு தான் அந்த மை, வேறு ஒன்றும் இல்லை. கண் திருஷ்டிக்கு தான் தர்ப மை.
பேர் வைக்கிற அன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொட்டிலில் போட்டோம். அது வரைக்கும் தொட்டிலில் படுக்க வைக்கல அவனை. பேர் வச்சப்புறம் மோதிரம் தண்டெல்லாம் போடுற வரை ரொம்ப அமைதியாக அழகாக தூங்கிட்டு இருந்தான். பேர் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுங்க. Thank you. அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.